வணக்கம் எல்லாருக்கும். உங்க எல்லாருக்குமே ஒரு டவுட் இருந்திருக்கும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எல்லாமே சொல்லிடுறேன். நான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, சென்னையில மனித மதிப்பு மரக்கட்டளை நடத்திட்டு இருக்கோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பவித்ரா வாங்க, கனிமொழி வாங்க. அவனே கூட்டு வா, அவனே கூட்டு வா, அவன் இருக்க மாட்டான். நில்லுமா. நாங்கள் 3 பேர் மட்டும்தான் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் 8வது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த 8 வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, வீட்லயே நாங்களே சமைச்சு கடலை நல்லா தான் வச்சு சமைக்கிறோம். ஸோ சமைச்சு வந்துட்டு சாலையோரத்தில் இந்த கைவிடப்பட்டவங்க, அப்பா அம்மா இல்லாதவங்க, பெரிய ரொம்ப வயசானவங்க, வீட்டில இருந்து துரத்தப்பட்டவங்க, வீடு இல்லாதவங்க, வேலை இல்லாம ரோட்லயே தங்கி இருக்கிறவங்க, மாற்றுத்திறனாளி, நோயாளிகள், அதாவது இந்த தொழுநோயாளிலாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே டெய்லி ஒரு 150 பேருக்கு சமைச்சு கொண்டு போய் கொடுத்துட்டே இருக்கோம். எங்க வீட்டுல வெளியே வச்சு ஒரு 650 பேருக்கு சனிக்கிழமை மட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க களத்துல இறங்கி இந்த 3 பேர் மட்டும்தான் வந்து செய்யறது. இது ஏன் வந்து சொல்றேன்னா, உங்க ஊர்ல இருந்து ஒரு பொண்ணு வந்திருக்காங்க. சென்னையில இருந்து நாங்க 2 பேர் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்க ஊருக்கு இது ஒரு பெருமை தான். ஏன்னா இந்த வயசுல எல்லாருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றுக்கிட்டு அந்த ஒரு குழந்தைய மட்டும் வளர்க்கறதுக்கு இவன் வந்து இருக்கான்ல, இவன் வந்து எங்க பையன்தான். ஸோ 5 நாள் குழந்தையில இவன் எங்களுக்கு கிடைச்சான். இப்போ வரைக்கும் நாங்க அப்பா அம்மாவா இருந்து வளர்த்துட்டு இருக்கோம் அவனை. ஸோ இந்த குழந்தை வந்த உடனே எல்லாருமே கேட்டீங்க யாரு யாரு யாருன்னு சொல்லிட்டு, அது நான் இப்போ சொல்றேன். இவன் எங்க பையன் தான். 5 நாள் குழந்தையில இருந்து நாங்க தான் வளர்த்துட்டு இருக்கோம். ஸோ இது நன்றி சொல்ல வேண்டிய தருணம் யாருக்குன்னா, எங்களை வளர்த்தவங்களுக்கு, எங்களை பெத்தவங்களுக்கு, எங்களுக்கு அனுபவத்தை கற்றுக் கொடுத்தவங்களுக்கு. ஏன்னா அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா இந்த வயசுக்கு இல்லை அதெல்லாம் முடியாது, நான் செத்துருவேன், நீங்க கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இவனை வந்துட்டு எங்களால வளர்த்துருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு குழந்தைய நீங்க பெத்து வளர்க்குறத எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். கண்ணு முழிச்சு ராப்பகலா இந்த 3 பேரும் மாத்தி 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 வீட்டோட சப்போர்ட் இல்லாம கண்டிப்பா வளர்க்க முடியாது. நாங்க வந்து ஒரு அறக்கட்டளை ஒண்ணு கட்டி வச்சிருக்கோம் திருநின்ற ஊர்ல. அதுக்கு மேலதான் வந்து வீடு இருக்கு. திருநின்ற ஊர்ல வந்து கீழே பாத்தீங்கன்னா இல்லாத எல்லாருக்குமே வந்து இடம் இருக்கு. நாளைக்கு உங்களுக்கு யாருக்காவது எதுனா இல்லை நீங்க வந்து நின்னா கூட உங்களுக்கு 3 வேளை சாப்பாடோட, தங்குறதுக்கு இடத்தோட, உடுத்துக்க துணியோட கொடுக்க வந்து எங்க கிட்ட இடம் இருக்கு. அதுவுமே மற்றவங்களோட உதவியில கொஞ்சமும் எங்களோட உழைப்புல கொஞ்சமும் நாங்க வந்து கட்டி வச்சிருக்கோம். ஸோ யாருமே வந்து எங்களுக்கு யாருமே இல்லை, எங்களால எதுவும் இது இல்லை, சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லை அப்படின்லாம் சொல்லி யாரும் ஃபீல் பண்ண வேணாம். யாருக்கு எந்த வீட்டில் இடம் இல்லை, இல்லை யாரோ துரத்திட்டாங்க, இல்லை எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, எனக்கு இதுக்கு மேலே நிம்மதி வேணும்னா தாராளமாக அங்கே வந்துருங்க, நாங்கள் சேர்த்துக்கிறோம். ஆனால் அதுக்கு ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. இப்போதைக்கு குழந்தைங்களுக்காக நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கிறது. ஸோ எங்களுடைய வாழ்நாளில் வந்துட்டு ஒரு 100 குழந்தையாவது வளர்த்து விட்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். உங்களால் நீங்கள் முடிஞ்சதோ ஒரு 2 குழந்தைங்களை பெற்றுட்டு நல்லபடியாக விட்டுட்டு போவீங்க. பட் நாங்கள் வந்து எங்கள் கடைசி காலத்தில் திரும்பி பார்க்கும்போது எங்களுக்குன்னு யாருமே இல்லைன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு 100 குழந்தைங்கள யாராவது ஒரு ஆள் எங்களை மாதிரி வந்து இன்னும் இல்லாதவங்களுக்கு பண்ணால் அதுவே எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா எப்படி சொல்றது, இது என்னுடைய தன்னலம் மட்டுமே பார்க்காம, அப்போ எல்லாருமே நம்ம குடும்பத்தை பார்த்துட்டோம்னா அந்த தவறி பிறந்த குழந்தைங்களை யார் தான் பார்த்துக்கிறதுன்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம். ஸோ இவங்களை பெற்றவங்களுக்கும் இவங்களை பெற்றவங்களுக்கும் என்ன பெற்றவங்களுக்கும் இந்த தருணத்துல நான் ரொம்ப பெருமையா நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ உங்க குழந்தைங்களுக்கும் மனிதாபிமானம், அன்பு, கருணை இதை மட்டுமே சொல்லி வளங்க. எல்லாமே வாங்கி கொடுங்க, உங்களோட கஷ்டத்தை சொல்லி வாங்கி கொடுங்க. அப்படியெல்லாம் எங்க வீட்டுல வளர்த்ததுனாலதான் இன்னைக்கு நாங்க இங்க நிக்கிறோம். எல்லாமே நாங்க எல்லாமே விளம்பரப்படுத்திலாம் செய்ய மாட்டோம். எங்களால முடிஞ்சது உதவினா கேட்போம், இல்லை எங்களால முடிஞ்சதை வந்து களத்துல இறங்கி நாங்க செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். ஸோ யாருக்காவது இங்க கஷ்டப்படுற குடும்பம், இல்லை அப்பா அம்மா இல்லாத குழந்தை இருக்காங்க, இல்லை யாரையாவது எடுத்து வளர்க்குறீங்க, இல்லை அப்பா அம்மா இல்லாம இருக்காங்க, இல்லை சிங்கிள் பேரண்டா இருக்காங்க, உங்களுக்கு எந்த உதவியும் இல்லைன்னா கூட எங்க கிட்ட சொல்லுங்க. இவங்க கிட்ட சொல்லுங்க, நாங்க வந்து கண்டிப்பா அந்த குழந்தைய வந்து எடுத்து வளர்க்குறோம். எங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அவன் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. அது ரொம்ப அவனோட எங்களோட பெருமை. 8 வருஷம் உழைப்பு எங்களுக்கு அவன் தான். அவன் மட்டும்தான். நான் தான் பேர் வச்சேன் அமிர்தரசன் சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு திருக்குறள் போட்டி கூட எதுக்கு வச்சதுன்னா, நம்ம தமிழை வளர்க்கணும், நம்ம தமிழ் வந்து அது போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஏன்னா அந்த திருக்குறளை நீங்க பொருளோட படிச்சீங்கன்னா வாழ்க்கையை வந்து புரிஞ்சுக்கலாம். நாங்க 3 பேருமே ஏதோ ஓரளவுக்கு வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இவ்வளோ செய்ய முடியுது. இன்னும் நிறைய இருக்கு. ஸோ நாங்கள் துணி எடுத்து கொடுக்கறது, ஃபங்க்ஷன்ல நிறைய இந்த பண்டிகை நாட்கள்லாம் வந்தால் ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். துணி எடுத்து கொடுக்கறது, இந்த பார்வை இல்லாதவங்களுக்கு வருஷம் வருஷம் வந்துட்டு ஒரு 150-200 குடும்பங்களுக்கு வந்து அரிசி, பருப்பு இதெல்லாம் ஒரு 1500 ரூபா மதிப்புள்ள பொருள் கொடுக்கறது, இதெல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது எதுவுமே உங்களுக்கு தெரியாதுல்ல, அது தெரியப்படுத்துறதுக்கு தான் இப்போ நான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஏதோ வரோம், இவங்களும் வராங்க, ட்ரஸ்ட்ல ஏதோ இருக்காங்க, போறாங்க, என்னமோ பண்றாங்க அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஸோ அதெல்லாம் தெளிவுபடுத்துறதுக்கு தான் வந்துட்டு அது என்னோட கடமையும் கூட. ஏன்னா உங்களுடைய அனுபவங்களும் இவங்களுக்கு இருக்கும்ல. எல்லாருமே யார் யாருக்கோ ஒரு ஒரு வகையில வந்துட்டு அனுபவத்தை கற்றுக் கொடுத்ததுனால தான் இன்னொருத்தவங்க வந்து வளர முடியும். ஸோ அந்த அனுபவம் எங்களுக்கு கொடுத்ததுக்கு எல்லாருக்குமே நன்றி. எல்லாருக்குமே நான் வந்து இந்த தருணத்துல நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ கனிமொழி அவங்க அம்மா வந்து ஜெனோவா, எழுந்துருங்க எழுந்துருங்க. அப்புறம் பவித்ரா அவங்க அம்மா வந்து இது அவங்க உட்காந்துருக்காங்க, ராணி, எழுந்துருங்க. எங்க அம்மா வந்து வரல, எங்க அம்மா வீட்டுல இருக்காங்க. ஸோ இவங்க 2 பேரும் காரணம், எங்க வீட்டுல இருக்கிறவங்களும் காரணம். ஸோ அவங்களுடைய சார்பில் எல்லாருடைய சார்பில் எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்களால முடிஞ்சது திருக்குறள் சொன்னவங்களுக்கு, பார்ட்டிசிபேட் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து ப்ரைஸ் இருக்கு. So note, pen, pencil, scale, rubber, sharpener, இது அதுவும் படிப்பு சம்மந்தமாக தான் நான் வந்து கொடுக்குறேன். இன்னும் கொஞ்சம் இந்த திருக்குறள் சொல்றதுக்கே தடுமாறுறீங்க இல்லையா, கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டு படிப்பை நல்லா படிங்க. படிப்பு மட்டும்தான் கை கொடுக்கும். நான் எம்எஸ்சி முடிச்சிருக்கேன், இவங்க எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க, இவங்க எம்ஃபில் முடிச்சிருக்காங்க. கொஞ்சம் படிச்சதுனால தான் எங்களுக்கு ஏதோ ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தெரியுது. அதனால எல்லாருமே கொஞ்சம் இன்னும் படிச்சு ஒரு தெளிவு வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டின்னு செட்டில் ஆகுங்க. அது நான் சொல்லிக்கிறேன். இவங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். நான் இவ்வளோ நாள் வரைக்குமே கூட சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்குமே ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன்.
ரெண்டு பேருக்குமே இந்த தருணத்துல எல்லாருடைய சார்பில் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இவங்க ரெண்டு பேர் இல்லாம எதுவுமே செஞ்சிருக்க முடியாது தனியால என்னால. இத்தனை வருஷம் வந்துட்டு இவங்க மட்டும்தான் எனக்கு கை கொடுத்து எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலுமே நான் கலங்கி நின்னாப்பவும் சரி, இல்லை நான் வந்து இதை பண்ண போறேன்னு சொன்னாலும் சரி, சரி நீ பண்ணு, உன்னோட இஷ்டம், நீ என்ன பண்றியோ பண்ணு, நாங்கள் சப்போர்ட் பண்றோன்னு கூட ரெண்டு தூண் மாதிரி இவங்க இருந்ததுனால தான் என்னால் எல்லாமே வந்து நடத்த முடிஞ்சுது. அதனால உங்க ரெண்டு பேருக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி நன்றி. நீங்க எதனா பேசணும்னா பேசுங்க. இல்ல இல்ல பேசுங்க.